அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கணுங்க. வீடியோவில் தெரியுது பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகின்னு பார்த்தீங்கன்னா குண்டடம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. குண்டடத்துலேருந்து வந்தோம்னா ஒரு பத்து கிலோமீட்டருங்க. மேட்டுக்கடையிலேருந்து வந்தோம்னா ஒரு ஏழு கிலோமீட்டருங்க. கட் ரோட் ஃபேஸே லொக்கேட் ஆகிக்குதுங்க. ரோட் ஃபேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி நாற்பது அடி வருங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. செம்மண்ணுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குதுங்க. அறுபத்தி மூணு சென்ட் பார்த்திங்கன்னா ஒட்டுக்கு எடுக்கிற அப்படின்னு தான் எடுத்துக்கலாங்க. இல்லை முப்பத்தி ஒன்றரை முப்பத்தி ஒன்றையாக தனியாக பிரித்து வாங்கிக்கலாங்க. அவங்களே பிரித்து வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு சென்ட்டுங்க. முப்பத்தி ஒரு சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூற்றி இருபது அடி ரோடு பேஸ் வருங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு முப்பத்தி ஒரு சென்ட்டுங்க. இதுக்கும் நூற்றி இருபது அடி ரோட் பேஸ் வந்துருங்க. நம்ம வாங்கி சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க. ஊரடி தோட்டங்க. ஊர் ஒட்டினா அப்படியே வந்துருங்க. பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க. நம்ம போரெல்லாம் போட்டால் தண்ணி கிடைக்குங்க. அந்த மாதிரி ஏரியாங்க. நம்ம அஞ்சு சென்ட் பத்து சென்ட் வாங்குறதுக்கு இப்படி முப்பது சென்ட் ஒரு கம்மி பட்ஜெட்டில் வாங்கிக்கலாங்க. டிபி டிடிபி சைட்டு போய் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்குறதுக்கு நம்ம இப்படி வாங்கி போட்டுடலாங்க. இது முப்பத்தி ஒரு சென்ட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பாஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஒட்டுக்கு அறுபத்தி மூணு சென்ட் ஒட்டுக்கு எடுத்தால் முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசிக்கலாங்க.